அனைவருக்கும் வணக்கம். arupadai veedu vinayagar. முருகனுக்கு arupadai veedu கேள்விப்பட்டிருக்கோம், விநாயகருக்கு கேள்விப்பட்டிருக்கோமா? எத்தனை பேருக்கு இது தெரியும்? arupadai veedu அப்படிங்கிறது திருவண்ணாமலை, திருக்கடையூர், திருநாரையூர், மதுரை, விருத்தாச்சலம், காசி இந்த இடங்களில் விநாயகருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய சிறப்பான ஆலயங்கள் அமைஞ்சிருக்கு. இதில் முதல் படை வீடு அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் செந்தூர vinayagar அப்படின்னு பேர். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி பார்த்துருக்கோம், அவரை வழிபட்டிருக்கோம். ஆனால் விநாயகருக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்குமே இல்லாத அமைப்பில் திருவண்ணாமலையில் செந்தூர vinayagar அப்படிங்கிறவர் குடிக்கொண்டிருக்கார். ஜாதகத்தில் செவ்வாய் பாதிப்பு இருக்கிறவங்க இவரை வழிபட்டு வந்தால், முக்கியமாக செவ்வாயும் கேத்துவும் சேர்ந்து இருக்கிற ஜாதகர்கள் இந்த செந்தூர விநாயகரை வழிபட்டுட்டு வந்தால் அந்த செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். இந்த முதல் படை வீடுக்கு அடுத்ததாக இரண்டாம் படை வீடு அப்படிங்கிறது விருத்தாச்சலத்தில் இருக்கிற ஆழத்து vinayagar அப்படிங்கிற ஒரு ஸ்தலம். விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ள இந்த vinayagar கோவில் உள்ள முதல் வெளிப்பிராகாரத்தில் சுமார் 20 அடி ஆழத்தில் vinayagar அமர்ந்திருக்கிறார். அதனால தான் இவருக்கு ஆழத்து vinayagar அப்படின்னு பேர். கிட்டத்தட்ட 1000 வருஷங்கள் பழமையான இவரை வணங்கி சிதறு தேங்காய் நேர்த்திக்கடன் செலுத்தினால் நிலம், வீடு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம்ப நாள் வீடு அமையாமல் அவஸ்தைப்படுறவங்க, இவங்களுடைய கஷ்டங்கள் நீங்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். அதை விட முக்கியம், குழந்தை இல்லை அப்படின்னு ஏங்குறவங்க இவரை ஒரு முறை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னால் உங்கள் இல்லத்தில் குழந்தையினுடைய சத்தம் நன்றாக கேட்கும், குடும்ப விருத்தி அடையிறது நிச்சயம். அடுத்ததாக மூன்றாம் படை வீடு கள்ளவாரண பிள்ளையார் அப்படின்னு பேர். கள்ளவாரண பிள்ளையார் திருக்கடையூரில் இருக்கார். ஒரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் இந்த பாற்கடலை கடைஞ்சப்போ விநாயகரை வழிபடாமல் இவங்க பாட்டுக்கு பாற்கடலை கடைஞ்சிட்டு இருந்தாங்க அமிர்தத்துக்காக.
அப்போ அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு vinayagar பாற்கடலில் தோன்றிய அமிர்த கலசத்தை மறைச்சி வச்சதாகவும், தேவர்கள் அவர்களோட தப்பை உணர்ந்து விநாயகரோட காலடியில் சரணடைய vinayagar அமிர்த கலசத்தை எடுத்து தேவர்களுக்கு வழங்கியதாகவும் புராண வரலாறு கூறுகிறது. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த vinayagar தன்னுடைய தும்பிக்கையில் அமிர்த கலசத்தை வச்சிருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். திருக்கடையூர் கோவிலில் அமைந்துள்ள இவருடைய சன்னதியில் போய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தால் தீராத கடன்கள், நோய்கள், அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் தங்களுடைய செல்வத்தை இழந்திருந்தால் அந்த மீட்கக்கூடிய வழிவகையும் அதனால் கிடைக்கும். அடுத்ததாக நான்காம் படை வீடு மதுரையில் தாங்க இருக்கார். முக்குருணி vinayagar அப்படின்னு பேர். கோவில்களின் நகரம் அப்படின்னு தான் மதுரையை சொல்கிறோம். மீனாட்சி அம்மனுடைய திருக்கோயிலுக்கு உள்ள இந்த vinayagar அருள் பாலித்து வருகிறார். திருமலை நாயக்கர் ஒரு முறை தெப்பக்குளம் வெட்டும் பொழுது இந்த விநாயகரை கிடத்ததாகவும், அதை கண்டு எடுத்த உடனே அதை மீனாட்சி அம்மன் கோயிலேயே சன்னதி வச்சு வணங்கி வந்ததாகவும் ஸ்தல வரலாறு சொல்லுது. பழைய காலத்தில் அந்த காலகட்டத்தில் விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக கொழுக்கட்டையில் செய்வாங்க. அதாவது அரிசியை அளக்கிறதுக்கு முன்ன குருணி அப்படின்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. குருணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 4 படி உள்ளது ஒரு குருணி. விநாயகருக்கு கிட்டத்தட்ட 12 படியில் மாவை அரைச்சி ஒரு பெரிய கொழுக்கட்டையாக பண்ணி தான் படைப்பாங்களாம். கிட்டத்தட்ட 3 குருணி அரிசி மாவில் தான் அதை செய்ய முடியும். அதனாலேயே இவருக்கு முக்குருணி பிள்ளையார் அப்படின்னு ஒரு பேர். கலைகளில் ஆர்வம் உள்ளவங்க, அதில் தடை ஏற்படுறவங்க, படிப்பில் தடை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த விநாயகரை வழிபட்டுட்டு வந்தால் அந்த பிரச்சனைகள் சுலபமாக தீரும். அடுத்ததாக ஐந்தாம் படை வீடு அப்படிங்கிறது காசியில் இருக்கிற துண்டி கணபதி ஆலயம். எல்லா விநாயகரும் 5 படை விநாயகரும் தமிழகத்தில் இருக்கார். இந்த ஒரே ஒரு vinayagar மட்டும் காசியில் இருக்கார். ஏன்னா துந்தி அப்படின்னா தேடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை தேடுறோம்? ஆன்மீக தேடல், தன்னை நோக்கிய தேடல். முற்பிறவி கர்மாவினால் இப்பிறவியில் அவதியுறுபவர்கள் இவங்கெல்லாம் இவரை போய் வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னால் ஆன்மீக முன்னேற்றம், வாழ்வில் இருக்கிற கர்ம வினைகள் இதெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் சிறந்தவங்களாக விளங்குவாங்க. இவருக்கு துண்டி கணபதி அப்படின்னு காசியில் பேர்.
அடுத்தது ஆறாவது படை வீடு திருநாரையூரில் பொல்லா பிள்ளையார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். பொதுவாகவே தெய்வ திருவுருவங்களை சிற்பிகள் உளி கொண்டு தான் செதுக்குவாங்க. சாதாரண கற்களை வழிபாட்டுக்கு உரிய திருவுருவச் சிலையாக செய்பவர்கள் சிற்பிகள். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு அருகில் உள்ள திருநாரையூரில் இந்த பொல்லா பிள்ளையாருங்கிற கோவில் இருக்குது. பொல்லுதல் அப்படின்னா செதுக்குதல்னு அர்த்தம். இந்த vinayagar சுயம்பா ஏற்பட்டதால், அதாவது யாரும் செதுக்கி இவரை உருவாக்கலை, இவராக சுயம்புவாக வந்ததால் இவருக்கு பொல்லா பிள்ளையார், யாரும் செதுக்காத பிள்ளையார் அப்படின்னு பேர். நாளடைவில் என்ன ஆச்சு, அது பொல்லா பிள்ளையார்னு மருவியாச்சு. வளர்பிறை சதுர்த்தியில் நெய் விளக்கேற்றி இந்த விநாயகரை வழிபட்டுட்டு வந்தால் வாழ்க்கையில் துன்பம் மட்டும்தான் எல்லாமே அப்படின்னு இருக்கிறவங்களோட நிலை மாறி பொருளாதாரமாகட்டும் வாழ்க்கையாகட்டும் மிகச்சிறந்த முன்னேற்ற நிலை அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ vinayagar எல்லாருடைய விக்னங்களையும் தீர்த்து எல்லாருக்கும் நல்லருள் புரியறதுக்காக இந்த ஆறுபடை வீட்டில் உட்காந்துருக்காங்க. எல்லா விநாயகரும் ஒன்று தான், ஆனால் சில ஸ்தலங்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற அமைப்பில் மக்களுக்கு எப்போதும் நன்மை செய்யக்கூடிய தன்மையிலேயே தான் இயங்கிட்டு இருக்கு. அதில் இந்த ஆறுபடை vinayagar ஸ்தலமும் அடங்கும். நன்றி, வணக்கம்.